2025ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி அன்று 100% சிவனின் அருளை பெற இருக்கும் ஐந்து ராசிக்காரர்கள் பற்றி தெரியுமா? இந்த ஆண்டு வர இருக்கும் மகா சிவராத்திரி 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரும். மிக மிக சிறப்பு வாய்ந்த சிவராத்திரியாக இருக்கிறது. இந்த ஆண்டில் வரும் சிவராத்திரி சில கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாகவும் கோல்சாரங்களின் காரணமாகவும் குறிப்பிட்ட இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அருள் 100% கிடைக்கும். அதனால் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த சிவராத்திரி தொடங்கி அடுத்த ஓராண்டு காலத்திற்கு பொற்காலமாக இருக்கும். முதல் ராசி மேஷ ராசி. சிவராத்திரி அன்று மேஷ ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருகும். இரண்டாவது ராசி மிதுன ராசி. சிவராத்திரி அன்று மிதுன ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் ஒற்றுமையும் தொழில் ரீதியான முன்னேற்றமும் கிடைக்கும். மூன்றாவது ராசி கடக ராசி. சிவராத்திரி அன்று கடகராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபட்டு வந்தால் ஈசனுடைய பார்வை கடக ராசி மேல் விழுவதால் இவர்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு பண கஷ்டங்கள் நீங்கி செல்வம் அதிகரிக்கும். நான்காவது ராசி சிம்ம ராசி. சிவராத்திரி அன்று சிம்ம ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்வில் நிம்மதியும் அமைதியும் ஏற்படும். மேலும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்த ஒரு காரியத்தின் தடை நீங்கி அந்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். ஐந்தாவது ராசி கும்ப ராசி. சிவராத்திரி அன்று கும்ப ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்வில் அதிக நன்மைகள் நடக்கும். மேலும் வாழ்வில் முன்னேற்றம் காணப்படும்.